ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பங்குனி மாத பிறப்பில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கு பிடிக்கும்படி வாழ வேண்டுமானால் எல்லா உயிர்களையும் நேசி. தன்னலம், அதாவது உன் சுயநலத்தை மட்டும் விட்டுவிடு என்றுதான் உன்னிடம் சொல்கிறேன். பின்பார் தானாக வந்து சேரும் அன்பான உறவுகள். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்துப்பார், அனைவருக்குமே உன்னை பிடித்துவிடும். பிறகு உன்னையே நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. நல்லதை மட்டுமே செய். எப்போதுமே நல்லவர்கள் உன் பக்கத்தில் இருப்பார்கள். உண்மையாக பேசி பழகு, என்றும் நல்லதே நடக்கும். சத்தியம் என்று ஜெயிக்கும், சத்தியம் என்றும் ஜெயிக்கும். தவறுகளை திருத்திக்கொள், அது தப்பே கிடையாது. நீ முதலில் உன்னை விரும்பி நேசித்துப்பார், உன்னை நீ விரும்பிப்பார். மற்றவர்கள் அனைவரும் உன்னை அன்புடன் பழகுவார்கள். உன்னிடம் அன்புடன் நேசிப்பவர்கள் அதிகமாவார்கள். வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான். நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். அதே சமயத்தில் கோபத்தை அடக்கிக்கொள், இல்லை என்றால் அது உன்னை அடக்கிவிடும். அனைவரிடமும் அன்பாகவும் மென்மையாகவும் பேசி பழகு. கடுஞ்சொற்களை எந்த ஒரு இடத்திலும் வீசிவிட வேண்டாம். கடுஞ்சொற்களை எந்த ஒரு இடத்திலும் யூஸ் பண்ண வேண்டாம். உன் அமைதி உன்னை மென்மேலும் உயர்த்தி கொண்டே போகும். உனக்கு சொந்தமானது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் சற்று நீ பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் தான் வாழ்க்கையை கடக்க வேண்டும். சில சமயம் நீ என்னிடத்தில் சொல்லி புலம்புகிறாய், என்ன தெரியுமா? உதவிக்கு யாருமே இல்லையே, என்னை புரிந்து கொள்வோர் யாருமே என்று என்னிடத்திலேயே ஆதங்கப்படுகிறாய். கலங்காதே. ஆம் செல்லமே, உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்றை மட்டும் மனதில் தெளிவாக நினைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என்றுமே என் செல்ல பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகனோ மகளோ கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது, தன் மகனோ மகளோ நிர்கதியாக அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்ச்சியாக இருப்பானா சொல் பார்க்கலாம். உன்னோடு உன்னில் நானும் அழுகிறேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். எழுந்து நில், துணிந்து எழு, நம்பிக்கையோடு எழு. இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் கொண்டு என் பெயரை சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே வா.
அனைத்தையும் சுபமாக்குகிறேன். எல்லா சந்தர்ப்பங்களில் உன்னை நான் அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகிறேன். எனக்கு என் பிள்ளையான உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிச்சயமாக நிறைய செய்வேன், நன்கு செய்வேன். ஆனால் நீ அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையுடனும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? சொல் பார்க்கலாம். நீ இழந்த அனைத்தையும் இதோ திரும்ப பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. ஆனால் நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினையால்தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக இந்த சாயப்பா நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ என்னிடம் எதையும் வேண்டுமானாலும் தான் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. என் செல்ல பிள்ளைக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். எனது ஆசைகள், எனது எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். எப்பொழுதும் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம், யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு நிச்சயமாக உதவியும் புரிவேன், அதற்கான வழிவகுத்தும் தந்து விடுவேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்களை சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே, ஏன்? எவர் மீதும் கோபம் கொள்ளாதே. அப்படி நீ அவர்களிடம் போய் நீ உனக்கான உதவியை கேட்டாலோ அல்லது என்ன செய்ய வேண்டும் என்று நீ அவர்களிடம் கேட்டாலோ அவர்கள் உனக்கு தவறான பாதையைத்தான் காட்டி விடுவார்கள். நீ என் மீது நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் தானே நீ அவர்களிடம் போய் கேட்கிறாய். உன் மனதில் தானே என் செல்லப்பிள்ளை, உன் மனதில் தானே நான் இருக்கிறேன், உன் மனதில் தானே நான் குடியிருக்கிறேன். என்னிடம் நீ நேரடியாக பேசலாம். சாயப்பா, இந்த காரியத்தை செய்யவா வேண்டாமா என்று கேட்டால் நான் அதற்கு பதில் சொல்லிவிடுவேனே. அப்படி நீ எடுக்கும் பேச்சில் நீ முடிவெடுக்கும் சமயத்தில் அது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி சரி செய்யலாம் என்று நான் உனக்கு பதில் அளித்து விடுவேன். ஆகவே நீ உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உன்னை உதாசீனப்படுத்தவர்களிடம் கூட வேண்டாம், எது எரிச்சல் பட வேண்டாம். அனைவரிடமும் நீ அன்பாக பேசு என்றுதான் நான் சொல்கிறேன். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது என் செல்லமே. நம்பிக்கையோடும் கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ அதை அடைய இந்த சாயப்பா எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு என் செல்லமே. கவலைப்படாதே. இனி நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அவசரப்படாமல் மட்டும் இரு. உன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டம்தானே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. அதே போலத்தான் இந்த சாயப்பாவை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. வாழ்க்கையில் வரும் கஷ்டத்தை சகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும். எதையும் எதிர்த்து நிற்கும் தைரியம் வேண்டும். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் சற்று அந்த இடத்தில் அமைதியாக இரு. நம்பிக்கை கொள். சாயி சாயி என் நாமத்தை சொல். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும், நல்ல விதமாக முடிவுறும். அதுவரை என் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நான் மாத பிறப்பில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு செய்தியை நிச்சயமாக உனக்கு வழங்குவேன். பிறகு சிறப்புமாய் சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அந்த காலம், அந்த மாதம் உன்னை தானாகவே எல்லாம் ஒவ்வொன்றாக தேடி வரும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.